Hello friends, welcome to our channel chickku line. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் இலக்கியம், அதில் வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்கள் மற்றும் ஐம்பெருங்காப்பியங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காப்பியங்கள் எல்லாம் என்னென்னா அதோட நூல் ஆசிரியர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்த்துடலாம். இப்போ வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்கள் வந்து சூளாமணி, நீலகேசி, உதயணகுமார காவியம், யசோதர காவியம், நாககுமார காவியம். இப்போ இந்த சூளாமணி வந்து எழுதினவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நூலாசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோலாமொழி தேவர். தோலாமொழி தேவர் அப்படிங்கிறவர் வந்து இதை வந்து சூளாமணி வந்து இயற்றியிருக்கார். இது வந்து ஒரு சமண சமயத்தை தழுவுன ஒரு நூல். ஓகே, இப்போ வந்து நீலகேசி வந்து ஒரு சமண நூல் தான். இதோட வந்து ஆசிரியர் வந்து இன்னும் வந்து யாருன்னு அறியப்படவில்லை. ஓகே, வாங்க பார்த்தோம். நாங்கள் உதயகுமார காவியம் பார்க்கலாம். உதயகுமார காவியத்தோட வந்து உதயகுமார காவியம் அது எப்படி அப்படின்னா பிருகத கதா அப்படிங்கிற வடமொழி நூலை வந்து குணாட்டியார் அப்படின்னு ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு. அவர் அந்த நூலை, அந்த வடமொழி நூலை தழுவி தான் வந்து உதயகுமார காவியம் வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வந்து நூலாசிரியர் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நமக்கு தமிழில் எழுதப்பட்ட நூலாசிரியர் யார் அப்படின்னு தெரியல. யசோதர காவியத்தோட நூலாசிரியர் வந்து நமக்கு யாருன்னு தெரியல. ஆனால் அதுவும் வந்து வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாககுமார காவியத்தோட நூலாசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் கௌதமர் அப்படிங்கிறவங்க வந்து இதோட நூலாசிரியர். ஓகே, இப்போ வந்து ஐம்பெருங்காப்பியங்கள் பார்க்கலாம். நம்ம ஐம்பெருங்காப்பியங்கள் நமக்கு தெரியும். ஐம்பெருங்காப்பியங்கள்லாம் என்னென்னு கேட்டால் நம்ம சொல்லுவோம், டக்கு டக்குன்னு சொல்லுவோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதோட ஆசிரியர்கள் யார் அப்படின்னா வந்து சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் இளங்கோவடிகள், மணிமேகலையுடைய ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். இப்போ வந்து ஐம்பெருங்காப்பியங்கள் எல்லாமே வந்து ஒரு சமண சமயத்தை தழுவின நூல் தான். எல்லாமே சமண சமய நூல்கள் தான் ஐம்பெருங்காப்பியங்கள் எல்லாமே. ஓகே, இதை பற்றிலாம் நம்ம வந்து அடுத்தடுத்து வர வீடியோவில் ஒவ்வொரு நூல்களும் ஒவ்வொரு காப்பியங்களும் அதுக்கான நல்ல ஒரு விளக்கத்தோடு நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ அது என்ன மணிமேகலை பார்த்தாச்சு. இப்போ சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியோட ஆசிரியர் யாருன்னா திருத்தக்க தேவர். வளையாபதியோட ஆசிரியர் வந்து நமக்கு வந்து யாருன்னு வந்து நமக்கு தெரியல. குண்டலகேசியோட ஆசிரியர் யார் அப்படின்னா நாதகுத்தனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.